ஹலோ வியூவர்ஸ், நான் உங்கள் Tirunelveli amma samayal. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோன்னு பார்த்தீங்கன்னா ஒரு Mini Murukku தான். இது என்ன டேஸ்ட்டில் இருக்கும்னு பார்த்தீங்கன்னா கை முறுக்கு டேஸ்ட்டில் தான் இருக்கும். நிறைய பேருக்கு கை முறுக்கு வராது, சுற்றுறதுக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்கும். அப்படி நமக்கு இந்த மாதிரி ட்ரை பண்ணும் பொழுது உங்களுக்கு அது ஈஸியாகவும் வரும். இப்போ சத்தத்தை மட்டும் கேட்டு பாருங்கள், நல்ல மொறு மொறுன்னு இருக்கும் பாருங்கள். இது வந்து நம்ம ஈஸியாக நம்ம ஒரு தேங்குழல், மினி தேங்குழல் மாதிரி நம்ம சூப்பராக செய்யலாம். நிறைய பேருக்கு இந்த கை முறுக்கு வந்து டேஸ்ட்டு ரொம்ப பிடிக்கும். அதனால தான் நான் இப்படி உங்களுக்கு செஞ்சு காமிச்சிருக்கேன். அதுக்கு முன்னால் ஒன்று சொல்லிக்கிற விரும்புகிறேன். இனி வரும் அடுத்த தலைமுறையினருக்காவது கலப்படம் இல்லாத உணவுப் பொருட்கள் கிடைக்க வேண்டுமென நான் இறைவனை பிரார்த்திக்கிறேன். வாழ்க வளமுடன். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ இதுக்கு தேவையான பொருட்கள் வந்து பச்சரிசி வந்து நான் ஒரு 1.5 கப் எடுத்திருக்கேன். அதாவது 300 கிராம் எடுத்திருக்கேன். நமக்கு இது வந்து நல்லா நான் தண்ணியில் நல்லா ஊற வச்சு ஒரு 2 மணி நேரம் நல்லா ஊறணும் தண்ணியில். அப்போ தான் உங்களுக்கு நல்லா ஃபைன் பவுடராக திரிக்க முடியும். ஃபஸ்ட்டு என்ன பண்ணுங்கள், ஒரு 4-5 தடவை இந்த அரிசியை நல்லா களைஞ்சி எடுத்துட்டு அதுக்கப்புறம் நல்ல தண்ணி சேர்த்து நல்லா ஒரு 2 மணி நேரம் ஊற வச்சுக்கோங்க. நமக்கு நல்லா களைஞ்சி எடுக்கும் போது அதில் இருக்கிற தூசி எல்லாமே போயிடும். முறுக்கும் கொஞ்சம் நல்ல நிறமாகவும் வரும். இப்போ உங்களுக்கு இப்போ பாருங்கள், நல்லா களைஞ்சாச்சு. 2 மணி நேரம் கண்டிப்பாக இது ஊறினா தான் உங்களுக்கு நம்ம மிக்சியில் நல்லா ஃபைன் பவுடராக திரிக்கிறதுக்கு நல்லா வரும் பாருங்கள். இப்போ அதுக்கு முன்னால் நம்ம தேவையான உருட்டு பருப்பை நம்ம வறுத்துருவோம். நான் வந்து ஒரு 100-125 கிராம் இருக்கும் இந்த உருட்டு பருப்பு. நல்லா அடி கனமான கடாயில் நல்ல லோ ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. மணம் வர்ற வரைக்கும் வறுக்கணும் பாருங்கள். நிறம் மாறக்கூடாது. அதே சமயத்தில் நல்ல மணம் வரணும் அந்த உளுந்துலேருந்து. இப்போ உளுந்து வந்து சரியாக வறுக்கலைன்னா உங்களுக்கு முறுக்கு நல்லா வராது. அதே சமயத்தில் கொஞ்சம் செவந்துட்டுனாலும் ஒன்றும் பிரச்சனை இல்லை, முறுக்கு செவந்து போய் வரும். ஆனால் மொறு மொறுன்னு தான் இருக்கும். இப்போ நல்ல மணம் வந்துருச்சு. அந்த உளுந்தை கையில் எடுத்து பார்க்கும் போதே நல்ல சுருன்னு சுடும் பாருங்கள். அதுதான் பதம். நல்லா மணம் வரணும், அதே சமயத்தில் செவக்கக்கூடாது. நல்லா ஆற வச்சுருங்க. ஆற வச்சுட்டு மிக்சி ஜாரில் போட்டுட்டு நல்லா ஃபைன் பவுடராக திரிச்சிருங்க. ஃபைன் பவுடராக திரிச்சிட்டு நல்லா ஜல்லடையில் என்றைக்குனாலுமே நம்ம அந்த பலகாரம் செய்யும் பொழுது நம்ம இந்த மாவுகளெல்லாம் நம்ம ஜல்லடை வச்சு சலிச்சு எடுத்துக்கிட்டோம்னா ரொம்ப நல்லது. இப்போ பாருங்கள், நல்லா பொடி கண்ணுள்ள அந்த ஜல்லடையில் வச்சு நல்லா ஜலிச்சு எடுத்துக்கோங்க. நம்ம திருப்பியும் இது மாவோடு சேர்க்கும் போது இன்னொரு தடவையும் கண்டிப்பாக நம்ம ஜலிக்கணும் அந்த உளுந்த மாவை. இப்போ பாருங்கள், இதில் வர்ற கப்பியை இன்னொரு தடவை மிக்சியில் போட்டு நல்லா ஃபைன் பவுடராக திரித்து எடுத்து வச்சுக்கோங்க. இது ஒரு பக்கம் இருக்கட்டும். இப்போ 2 மணி நேரம் ஆயிடுச்சு. இந்த அரிசி நல்லா ஊறிடுச்சு. இதை தண்ணியை நல்லா வடிகட்டிக்கோங்க. 2 தடவை நல்லா களைஞ்சிட்டு திருப்பி ஒரு தடவை தண்ணியை நல்லா வடிகட்டிட்டு இந்த துணியில் போட்டு, காட்டன் துணி அல்லது பனியன் கிளாத்து கம்மியாக இருக்கும் பொழுது ஒரு 15லேருந்து 20 நிமிஷம்தான் ஆகும் இந்த அரிசி காயறதுக்கு.
ஒரு அளவுக்கு அப்படி தொட்டால் அப்படி கையில் லைட்டாக ஒட்டியிருக்கும், ஆனால் ஈரம் இருக்காது. இந்த பருவத்தில் நீங்கள் என்ன பண்ணிடுங்க, மிக்சி ஜாரில் எவ்வளோத்துக்கு எவ்வளவு நம்ம ஃபைன் பவுடராக திரிக்கிறோமோ அந்த அளவுக்கு நமக்கு ரொம்ப நல்லது பாருங்கள். கொஞ்சம் கொஞ்சமாக 2-3 பேட்சாக போட்டு நல்லா மிக்சியில் நல்லா போட்டு ஃபைன் பவுடரை திரிச்சிட்டு அதை 2-3 தடவையாக நல்ல பொடி கண்ணு உள்ள ஜல்லடையில் வச்சு ஜலிச்சு எடுத்துக்கோங்க. இது வந்து நீங்கள் கை சுத்து முறுக்கு சுத்த தெரிஞ்சாலும் இதே ப்ரொசீஜர் தான், அதிலே நீங்கள் சுற்றிக்கலாம். நான் இப்போ உங்களுக்கு மினி தேங்குழல் மாதிரி தான் உங்களுக்கு நான் சொல்லி காமிச்சிருக்கேன். இந்த நேரத்தில் இன்னொன்று சொல்லிக்கிறேன். இந்த மாவானது ஈரம் வந்து ரொம்ப போயிருச்சுன்னா மிக்சி ஜாரில் ரொம்ப குருணை தட்டிரும், ஃபைன் பவுடராக திரிப்படாது. அதனால தான் 15லேருந்து 20 நிமிஷம் காய வச்சா போதும். அதே சமயத்தில் ரொம்ப ஈரத்தோடையும் மாவை நீங்கள் மிக்சியில் போட்டு திரிக்கும் பொழுது அது புட்டு மாவு மாதிரி அந்த பச்சரிசி மாவு என்ன ஆகும்னா ஒன்று கூடி அது கட்டி கட்டியாக வந்துடும். அதனால் கரெக்டாக பதமாக ஒரு 15லேருந்து 20 நிமிஷத்துக்குள்ளே எடுத்து அலாரம் கூட வச்சு எடுத்துகிட்டு மிக்சி ஜாரில் ஃபைன் பவுடரை திரித்து நல்லா பொடி கண்ணுள்ள ஜல்லடையில் நல்லா ஜலிச்சு எடுத்துக்கோங்க. இப்போ இதுக்கு பார்த்தீங்கன்னா 2.75 கப்பு வரும். நான் எடுத்த அரிசிக்கு மாவானது 2.75 கப்பு வரும். அந்த 3/4 கப்பை தனியாக எடுத்து வச்சுக்கோங்க. அது வந்து தேவைப்படும் போது நம்ம எக்ஸ்ட்ரா சேர்த்துக்கலாம், இல்லாட்டா நம்ம வேறு இதுக்கு அது கூட அந்த மாவை தோசை மாவு கூட கலந்து கூட யூஸ் பண்ணிக்கலாம். நான் இப்போ கோபுரம் மாதிரி எடுத்திருக்கேன். இந்த மாவு 2 உலக்கு எடுத்திருக்கேன். நம்ம அந்த திரிச்ச அந்த உளுந்த மாவையும் இதில் ஜலிச்சு எடுத்து வச்சுக்கிடணும். 2 கோபுரம் மாதிரி அளந்த அந்த பச்சரிசி மாவுக்கு அரை உலக்கு உளுந்து மாவு இது சரியாக இருக்கும். இதுக்கு தேவையான உப்பு பார்த்திங்கன்னா ஒரு அரை டீஸ்பூன் போதும். ஈர பச்சரிசி மாவுங்கிறதுனால உப்பு ரொம்ப அதிகமாக ஆயிரும். அதனால் அரை டீஸ்பூன் தாராளமாக போதும். கொஞ்சமாக தண்ணி சேர்த்து கரைச்சி அந்த உப்பை அந்த மாவோட சேர்த்துங்க. ஒரு 1/4 டீஸ்பூன் காயப்பொடி அதையும் சேர்த்துட்டு இதோட நல்லா கலந்து விட்டுக்கோங்க. ஜீரகம் பார்த்திங்கன்னா அதுவும் அப்படி தான், ஒரு 3/4 டீஸ்பூன் போதும் அல்லது அரை டீஸ்பூன் போதும். அதை நல்லா கையிட்டு க்ரஷ் பண்ணி கூட நீங்கள் இதோட சேர்த்துக்கோங்க. எக்ஸ்ட்ரா மாவு இருக்கிறது உங்களுக்கு ஒரு சமயம் நீங்கள் இந்த மாவு விரவும் பொழுது தண்ணியாக போயிட்டுன்னா கூட அதிலேருந்து கொஞ்சம் எடுத்து சேர்த்துக்கலாம். அப்படி இல்லைன்னா நம்ம தோசையோட கலந்து கூட கொஞ்சம் கொஞ்சமாக ஃப்ரிட்ஜில் வச்சுட்டு நம்ம சேர்த்துக்கலாம். நல்லா காய வச்சுட்டு ஃப்ரிட்ஜில் வச்சுக்கோங்க. இப்போ இதுக்கு வெண்ணெய் பார்த்திங்கன்னா கண்டிப்பாக 4 டேபிள் ஸ்பூன் சேர்க்கணும். என்ன ஆகும்னா ஈர பச்சரிசி மாவுனால முறுக்கு வந்து ரொம்ப கடுகடுன்னு இருக்கும். உங்களுக்கு எப்போவுமே கை முறுக்கு நீங்கள் சாப்பிட்டு பார்த்துருப்பீங்க, அதோட டேஸ்ட்டு கடித்து சாப்பிட்ற மாதிரி தான் இருக்கும். நம்ம சாதாரணமாக தேங்குழல் செட்டிநாடு தேங்குழல் முறுக்குலாம் பார்த்திங்கன்னா நல்ல மொறு மொறுப்பாக இருக்கும். ஆனால் கை சுத்த முறுக்கு பொறுத்த வரைக்கும் கொஞ்சம் கடித்து சாப்பிட்றத மாதிரி தான் இருக்கும். அதனால் வெண்ணெய் கொஞ்சம் கூடுதலாக சேர்த்து செய்யுங்க. ஈர பச்சரிசி மாவு, அதனால தான் வெண்ணெய் கொஞ்சம் கூடுதலாக சேர்த்துக்கிறோம். இந்த வெண்ணெய் எப்படி இருக்கணும், நல்லா இலகி இருக்கணும், சூடாக ஊற்றக்கூடாது. நல்லா இலகுனா போதும் அந்த வெண்ணெயை. அல்லது இலகாமல் ஃப்ரிட்ஜில் இருந்து எடுத்து வச்சிங்கன்னா முதலே லைட்டாக ஹீட் பண்ணிவிட்டு வெளியே வச்சுருங்க. அந்த ப்ராசஸ் எல்லாம் முடிகிறதுக்குள்ளே சூடு ஆறி இருக்கும். இப்போ அந்த வெண்ணெயை சேர்த்துட்டு 4 டேபிள் ஸ்பூன் வெண்ணெயை சேர்த்துட்டு நல்லா பிசைஞ்சு தண்ணியை வந்து எப்படின்னா தெளித்து தெளித்து தான் விரவணும். என்னென்னா டக்குன்னு இது என்ன ஆயிரும்னா நல்லா நெகண்டுரும். அந்த ஈர பச்சரிசி மாவானது நெகண்டுரும். காஞ்ச பச்சரிசினா கூட நம்ம தண்ணியை வந்து நிறைய நாள நிறைய ஏற்றுக்கும். ஆனால் ஈர பச்சரிசி மாவு டக்குன்னு நெகண்டு போயிடும். அதனால் கொஞ்சம் கொஞ்சமாக நல்லா தெளித்து இந்த பருவத்துக்கு நல்லா விரவி எடுத்து வச்சுக்கோங்க. மாவு வந்து கொஞ்சம் நெகத்தியமாகவே இருக்கட்டும். ஏன்னா நேரம் ஆக ஆக இந்த மாவு இறுகிக்கிட்டே போகும் நம்ம ஈர பச்சரிசிங்கிறதுனால. இது வந்து உளுந்து நான் வந்து இதில் கொஞ்சம் கூடுதலாக தான் சேர்த்துருக்கேன். இது எப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம செட்டிநாடு கை சுத்து முறுக்கு செய்யும் பொழுது கொஞ்சம் உளுந்து கூடுதலாக தான் மாவு சேர்ப்பாங்க. அதே போல் தான். ஆனால் அவங்க ஜீரகம் சேர்க்க மாட்டாங்க. உங்களுக்கு நான் வந்து ஜீரகம் சேர்த்துருக்கேன். ஆப்ஷனல் தான், தேவைன்னா சேர்த்துக்கோங்க, வேண்டான்னா ஸ்கிப் பண்ணிக்கோங்க. இப்போ பாருங்கள், இந்த பதத்துக்கு நல்லா விரவி எடுத்து வச்சுக்கோங்க. நேரம் ஆக ஆக இந்த மாவு இறுகிட்டே வரும். நம்ம அந்த சமயத்தில் லைட்டாக கையில் தண்ணியை நல்லா தொட்டுட்டு மாவை திருப்பியோட நல்லா பிசைஞ்சு குழலில் வச்சு புழிஞ்சிட வேண்டியதான். நல்லா சின்ன கண்ணுள்ள உலக்க எடுத்துக்கோங்க. இதே போல் சின்ன சின்னதாக புழிஞ்சு எடுத்து வச்சுக்கோங்க. அப்படிங்கும்போது உங்களுக்கு ஈஸியாக இருக்கும். கண்டிப்பாக இது வந்து மாவு இறுகிட்டே வரும். அதனால் அப்பப்போ கொஞ்சமாக மட்டும் ஸ்பூனில் வேணால் தண்ணி சேர்த்து எடுக்கக்கூடிய அந்த மாவில் லைட்டாக விரவிட்டு உலக்கில் வச்சு நீங்கள் இப்படி புழிஞ்சிக்கலாம். இப்போ பாருங்கள், எண்ணெய் ஃபஸ்ட்டு நல்ல காய்ச்சலில் இருக்கணும். நம்ம முறுக்கு போடும்போது மீடியம் ஃப்ளேமில் வச்சுருங்க. எதனாலனா முறுக்கு டக்குன்னு செவந்து போயிடும். உங்களுக்கு இது நல்லா வெந்து வரணும். அதனால் கொஞ்சம் மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டே நல்லா பெரட்டி பெரட்டி முறுக்கை நல்லா எடுத்து விடுங்க. அந்த பபுள்ஸ்லாம் அடங்குற வரைக்கும் அந்த முறுக்கு நல்லா வெந்தால் தான் உங்களுக்கு நல்லாயிருக்கும். இல்லைன்னா உங்களுக்கு நல்லா நான் ஹை ஃப்ளேமில் வச்சுட்டிங்கன்னா டக்குன்னு செவந்து போயிடும். அதே சமயத்தில் முறுக்கு ஒரு மாதிரி கடுகடுன்னு ஆயிரும். இது நல்லா மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு பொறுமையாக பொரிக்கும் பொழுது இந்த முறுக்கு நல்லா வரும் பாருங்கள். அதே சமயத்தில் டைரெக்டாக புழிஞ்சா இன்னும் இந்த முறுக்கு இதை விட சூப்பராக இருக்கும். ஆனால் இது கொஞ்சம் நம்ம புளியறது கொஞ்சம் கஷ்டப்படும். என்னென்னா இந்த டக்கு டக்குன்னு இந்த மாவு என்ன ஆகும்னா இறுகிக்கிட்டே வரும். நீங்கள் அந்த சமயத்தில் இந்த தேவையான மாவை உலக்கில் வைக்கும் பொழுது ஒரு ஸ்பூன் மட்டும் தண்ணியை சேர்த்துட்டு அதில் பிசைஞ்சிட்டு அந்த உலக்கில் வச்சுட்டு நீங்கள் இப்படி புழிஞ்சு எடுத்துக்கோங்க. ஒரு பேப்பரில் என்ன பண்ணுங்கள், தேங்காய் எண்ணெய் தடவிக்கோங்க. தேங்காய் எண்ணெய் தடவிட்டு அதில் சின்ன சின்னதாக புழிஞ்சிக்கோங்க. ஈஸியாக கையில் எடுத்து போடுற மாதிரியே வந்துடும். என்னென்னா அது உடனே காஞ்சிறதுனால அந்த முறுக்கை நீங்கள் எடுத்து எண்ணெயில் போடும்போது ஈஸியாக இருக்கும் உங்களுக்கு. மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டே போகிறீங்க. நம்ம நார்மல் தேங்குழல் பொரிக்கும் பொழுது இவ்வளோ நேரம் ஆகாது. ஆனால் இது வந்து கொஞ்சம் நேரம் எடுக்க தான் செய்யும். ஏன்னா கை சுத்து முறுக்கு இதே ப்ரொசீஜர் தான். நீங்கள் இதிலே உங்களுக்கு கையில் உங்களுக்கு முறுக்கு வந்து சுற்ற தெரியும்னா இதே போல் நீங்கள் சுற்றி இதில் கை முறுக்கு டேஸ்ட்டில் சுட்டு எடுக்கலாம். அது கொஞ்சம் லோவுக்கும் மீடியத்துக்கும் இடையில வச்சு நல்லா நிதானமாக பொரிச்சு எடுங்க. இல்லாட்டா ரொம்ப செவந்துடும். உளுந்து வறுப்பு சரியில்லைனாலும் இந்த முறுக்கு என்ன ஆகும்னா கடுகடுன்னு போயிடும். அதனால் பதமாக அந்த உளுந்து வறுப்பும் இதில் வந்து கண்டிப்பாக பதமாக இருக்கணும். இப்போ பாருங்கள், பபுள்ஸ்லாம் அடங்கிருச்சு. நல்ல இந்த நிறத்துக்கு வரையில் எடுங்க. ஏன்னா கொஞ்சம் நிறம் மாறினாதான் அந்த முறுக்கு நல்ல மொறு மொறுன்னு வரும். நீங்கள் வெள்ளையாக இருக்கணும்னு எடுத்தீங்கன்னா முறுக்கு நல்லா இருக்காது. கொஞ்சம் செவந்தாதான் கொஞ்சம் நல்லா இருக்கும்.
இப்போ பாருங்கள், டைரெக்டாக புழிஞ்சு காமிக்க பாருங்கள். இந்த முறுக்கு சூப்பராக வந்தது பாருங்கள். நம்ம டைரெக்டாக புளிய முடிஞ்சதுன்னா லக்கு தான் உங்களுக்கு. ஆனால் பிகினர்ஸ் அப்படி புளிய வேண்டாம். நீங்கள் இதே போல் பேப்பரில் நம்ம வந்து புழிஞ்சிட்டு இதில் டைரெக்டாக எண்ணெயில் சேர்த்துக்கோங்க. இப்போ காமிக்கிறேன் பாருங்கள், என்ன அழகாக வந்திருக்கு பாருங்கள். அப்படி டைரெக்டாக புளியும் போது சூப்பராக இருந்தது இந்த முறுக்கு. நம்ம நிறைய பேருக்கு இந்த கை சுத்து முறுக்கு ரொம்ப பிடிக்கும் பாருங்கள். ஆனால் சுற்றுறதுக்கு வரவே வராது. நான் வந்து 2-3 தடவை இந்த கை சுத்து முறுக்குக்கு ட்ரை பண்ணி பார்த்துட்டேன். எனக்கு வருது, ஆனால் அந்த பிரி வந்து ஒன்று போல் வரலை. அதனால தான் நான் வந்து அப்படி ட்ரை பண்ணுறதுக்கு பதிலாக இப்படி ட்ரை பண்ணிட்டேன். எனக்கு வந்து இங்கே எங்கள் வீட்டில் எல்லாத்துக்குமே பார்த்திங்கன்னா இந்த கை சுத்து முறுக்கு ரொம்ப பிடிக்கும். அதனால தான் இந்த மெத்தடில் உங்களுக்கு சொல்லி கொடுத்துருக்கேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கெல்லாம் ஷேர் பண்ணுங்கள். அதே சமயத்தில் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. கீழே இருக்க நோட்டிஃபிகேஷன் பெல்லை ஆன் பண்ணி வைக்கும் பொழுது நான் அடுத்தடுத்து போடக்கூடிய வீடியோ உங்களுக்கு வந்தடையும். அதே சமயத்தில் என்னுடைய சேனலில் செட்டிநாடு தேங்குழல் ரெசிபி நல்லா அழகாக சொல்லி கொடுத்துருக்கேன். அதிரசம் பார்த்திங்கன்னா A to Z அவ்வளோ டீட்டெயிலாக சொல்லி கொடுத்துருக்கேன். சீப்பு சீடை, அதே சமயத்தில் தேங்காய்பால் முறுக்கு எல்லாமே போட்டிருக்கேன். அல்வாலாம் பார்த்தீங்கன்னா நம்ம டக்குன்னு ஒரு 35 நிமிஷத்தில் நம்ம அந்த அல்வாவை செஞ்சிடலாம். அந்த வீடியோவும் உங்களுக்கு போட்டிருக்கேன், நீங்கள் செக் பண்ணி பார்த்துக்கோங்க. மறுபடியும் சொல்கிறேன், உளுந்து வறுப்பு கொஞ்சம் நல்ல பதமாக இருக்கணும். அதே சமயத்தில் அதிக அளவு தண்ணி சேர்த்து இந்த மாவில் நீங்கள் ஈஸியாக வரணும் புளியணுங்கிறதுக்காண்டி சேர்த்துட்டாலும் முறுக்கு கடுகடுன்னு போயிடும். கொஞ்சம் இது புளியறதுக்கு கொஞ்சம் ஹார்டாக தான் இருக்கும். அப்படி இருக்கும் பொழுது தான் முறுக்கு நல்ல மொறு மொறுப்பாக வரும். ஒரு கை சுத்து முறுக்கு நம்ம வந்து சுத்த தெரியாதவங்களுக்கு நீங்கள் இப்படி mini Murukku மாதிரி செஞ்சு சாப்பிடும் பொழுது சூப்பராக இருக்கும் பாருங்கள். நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ அந்த சத்தத்தை எப்படி கேட்டிங்களா, இதே போல் டைரெக்டாக புளியும் போது நல்லா பெர்ஃபெக்டாக வந்துச்சு இதை விட. ஆனால் பிகினர்ஸுக்கு அப்படி நம்ம எண்ணெய் சட்டியில் புளியறது சங்கடம். மர உலக்கு இருந்ததுன்னா உங்களுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். நான் கொடுக்குறேன் மேலே உங்களுக்கு மர உலக்கில் சின்ன கன்று உள்ள இதை எடுத்துக்கோங்க, பெரிய கன்று வேண்டாம் உங்களுக்கு. இப்போ காமிக்கிறேன் பாருங்கள், நான் அந்த முறுக்கு சுற்றுறது இது ஒரு தடவை இல்லை, ரெண்டு தடவை இல்லை, நான் 3 தடவை இந்த முறுக்குக்கு ட்ரை பண்ணி பார்த்துட்டேன். இன்னும் கொஞ்சம் எனக்கு பக்குவம் வரணும் போல். ஏன்னா அந்த பிரி வந்து கொஞ்சம் எந்த இடத்துல தடிமனாக இருக்கோ அந்த இடத்துல என்ன ஆகுதுன்னா கொஞ்சம் வேக மாட்டுக்கு. நம்ம அப்படி நல்லா செவக்க வச்சு எடுத்தால் தான் அந்த முறுக்கு நல்லா இருக்குது. எனக்கு கொஞ்சம் பெர்ஃபெக்டாக இருந்தால் தான் அந்த வீடியோ நான் போடுறதுக்கு எனக்கு விருப்பம் இருக்கும். அதனால தான் நான் இதை போடலை. இப்படி மினி முறுக்காக செஞ்சு பாருங்கள் பிகினர்ஸை பொறுத்த வரைக்கும். அதனால தான் ஈஸியாக எனக்கு தெரிஞ்ச எல்லா டிப்ஸும் சொல்லி கொடுத்துருக்கேன். நன்றி, வாழ்க வளமுடன்.